வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராயக்கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ராயக்கோட்டையினுடைய கிறிஸ்டியை வாங்க நாங்கள் பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி மாவட்டம் தேனிக்கோட்டையில் தான், அதாவது ராயக்கோட்டை என்ற ஊரில் உள்ள ஒரு மலைக்கோட்டையாகத்தான் இருக்கிறதா. இது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு நினைவு சின்னமாக இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா பழைய தருமபுரி மாவட்ட பகுதியில் இருந்த பாரமகால் என அழைக்கப்படும் பன்னிரு கோட்டைகளின் ரசாயன கோட்டையும் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. அதாவது கோட்டை உள்ள இந்த மலை வந்து கடல் மட்டத்தில் இருந்து ஏறக்குறைய மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது அடி உயரமுடையது. இந்த கோட்டையை வந்து தரைக்கோட்டை, மலைக்கோட்டை என இரு பிரிவுகளாக வந்து பிரிக்கலாம். மலைக்கோட்டை வந்து சிறந்த பாதுகாப்பு அரண்களை வந்து கொண்டதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பழங்குளங்கள், வெடிமருந்து சாலைகள், இடிபாட்டுகளுடன் வந்து கூடிய பல கட்டடங்கள் வந்து உள்ளது. மலைக்கோட்டையில வந்து அரச பரம்பரையினர் வந்து வாழ்ந்தனர். அவர்களின் பாதுகாப்புக்காக வந்து இந்த தரைக்கோட்டை வந்து கட்டப்பட்டது. இந்த மலை உச்சியில இருந்து பார்த்தீங்கன்னா ஜெகதேவிய ராயரின் வந்து மருமகள் தற்கொலை செய்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. கிருட்டினகிரி அப்படின்னு சொல்ற தர்மபுரி மாவட்டங்கள்ல உள்ள பாரமகால் என்று அழைக்கப்படும் இந்த பன்னிரண்டு கோட்டைகள்ல இதுவும் ஒன்றாகவும் இருக்கிறது. தலைமை கோட்டையாகவும் இருந்தது. இந்தியாவிற்கு வந்து போர்ச்சுகீசியர்களின் வந்து டச்சுக்காரர்கள் வந்த சமயத்துல இந்த ஊரை வந்து மிகவும் அதிகமாக வந்து பயன்படுத்தி இருக்கிறார்களாம். முதல் மூன்று மைசூர் போர்களிலும் வந்து இந்த ராயக்கோட்டை வந்து சிறப்பிடம் பெற்றதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது ஐதர் அலி திப்புவிற்கும் வந்து ஆங்கிலேயருக்கும் இடையே வந்து பல போர்கள் வந்து நடைபெற்றதாம். மூன்றாவது ஆங்கிலேய மைசூர் போரில் இந்த கோட்டை வந்து திப்புவிடமிருந்து மேஜர் கெலடி என்பவரால் வந்து இருபது ஜூலை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் கைப்பற்றப்பட்டது. ஸ்ரீரங்கம் உடன்படிக்கையின்படி இந்த கோட்டை வந்து ஆங்கிலேயர் வசமானது. தொடர்ந்து வந்து ஆங்கிலேயர் படை அங்கு வந்து தங்கியது. அக்காலகட்டத்தில் இறந்த படையினரின் உடல்கள் வந்து அங்கேயே வந்து புதைக்கப்பட்டதாகவும், அதில் வந்து முக்கியமானவர்கள் ஜான் இன்னீஸ் ஆவார். அவர் வந்து இந்த இறந்த தேதி வந்து இருபது மார்ச் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டு ரசாயன கோட்டை சாலையில் உள்ள பள்ளி அருகே தான் இருக்கும் கல்லறை வந்து கூறுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ராயக்கோட்டையினுடைய வரலாறை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.